பூ விற்கிற பாட்டி சொன்ன ரகசியம். உருளைக்கிழங்கு இருந்தால் கிலோ கணக்கில் பூக்களையும் நல்லா முள முளமாக கட்டி அழகுபடுத்தலாம். அதுவும் நிமிஷத்துலங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி பூக்கள் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம வீட்டில் சாமி படங்களுக்கு பூக்களை நம்ம கட்டி போடுவோம். சில நேரம் பூக்களை நம்ம உதிரி உதிரியாக இந்த மாதிரி தனித்தனியாக போடுவோம். இந்த மாதிரி இருக்கிற சாமி ஃபோட்டோக்களை நம்ம செவுத்துல சாட்சி வைப்போம். இதில் நம்ம பூ வைக்கும் போது சில நேரம் ஒழுங்காக நிற்காது, பூ விழுந்துக்கிட்டே இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் மேலே ஒரு ரப்பர் பேண்டை மாட்டி விட்டுருங்க. ரப்பர் பேண்டுக்கு பதில் நூல் கூட நீங்கள் கட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு இந்த ரப்பர் பேண்டோட சப்போர்ட்டில் பூக்களை இது மாதிரி வச்சு விடுங்க. இதனால பூக்கள் அவ்வளோ சீக்கிரம் ஃபோட்டோலேருந்து விழுகாது. இது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமில் பூ வைக்க ரப்பர் பேண்டை இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. சாம்பார் வைக்கும்போது நிறைய பருப்பு போட்டால் தான் சாம்பார் திக்காக வரும்னு நினச்சிக்கிட்டு நிறையா பருப்பு சேர்ப்போம். அப்படிலாம் இல்லாமல் குறைவான பருப்புலையும் நல்லா திக்கான சாம்பார் செய்யலாங்க. அதுவும் கடலை மாவெல்லாம் கரைச்சி ஊற்றாமல் இந்த சின்ன விஷயம் மட்டும் செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா கூட நீங்கள் குறைவான பருப்பில் நல்லா திக்கான சாம்பார் நிறைய பேருக்கு செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் எப்பயும் போல் பருப்பு வே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பருப்புக்கு ஒரு டம்ளர் அளவு பருப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொருள் சேர்க்கணும். இதனால நம்மளோட சாம்பார் நல்லா திக்னஸாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் வருங்க. நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது இந்த பொருளையும் சேர்த்துக்கோங்க. அது என்னென்னா பாசி பருப்பு தான். இந்த மாதிரி ஒரு டம்ளர் பருப்புக்கு ஒரு ஸ்பூன் பாசி பருப்பு சேர்த்து இதில் வேக வச்சு சாம்பார் செஞ்சு பாருங்கள். சாம்பார் நல்லா திக்னஸாக இருக்கும், இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்த டிப்பு, உங்களுக்கு பூவை கட்ட தெரியாது அப்படின்னாலோ, இல்லை இப்போ தான் உங்களுக்கு பூ கட்டுறீங்க கொஞ்சம் நெருக்கமாலாம் கட்ட தெரியாது அப்படின்னாலும் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சுலபமாக நிமிஷத்தில் பூ கட்டிடலாங்க. அதுவும் நல்லா நெருக்க நெருக்கமாக கட்டலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவை ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான். முதல்ல இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க பூக்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ டிசம்பர் பூவும் கொஞ்சமாக முல்லைப்பூவும் எடுத்திருக்கேன். சப்போஸ் நம்ம வாங்கி வைக்கிற பூ முன்னெல்லாம் மொட்டு விரிஞ்சிருச்சுனாலும் இந்த மெத்தடில் சூப்பராக கட்டிடலாங்க. நீங்கள் எடுக்கிற பூக்களை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதாவது மூணு முல்லைப்பூவும் நடுவில் டிசம்பர் பூவும் வச்சுட்டு அதை சுற்றியும் மூணு முல்லைப்பூ வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது இது பார்க்கவே அழகாக இருக்குங்க. பொதுவாக நம்ம போடுற ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு சில நேரம் பூக்கள் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது பார்ட்டிக்கெல்லாம் போகிறீங்க, ஃபங்க்ஷன் போகிறீங்க, கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா இந்த மாதிரி பூ வச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த பூவை நம்ம எப்பயும் பூ கட்டுற மாதிரி இது போல் ஒரு முடி போட்டுக்கோங்க. மறுபடியும் இதை இன்னொரு முடி போடணும். அப்போ தான் இது கலண்டு வராமல் இருக்கும். நீங்கள் பேசிக்கான பூ கட்டுற மெத்தட் தெரிஞ்சாலே போதும், ரொம்ப சூப்பராக இதை கட்டிடலாம். நீங்கள் வீடியோவில் நான் செய்கிற மெத்தடில் செஞ்சாலே பூ கட்ட தெரியாதவங்களும் ஈஸியாக இதை கட்டிடலாங்க. இப்போ நான் ஒரு பூவை இதே மாதிரி கட்டிட்டேன். இன்னொரு செட்டு பூவையும் இதே மாதிரி முதல்ல ஒரு மூணு நாலு முல்லைப்பூ, அதுக்கு பின்னாடி ஒரு டிசம்பர் பூ, மறுபடியும் ஒரு நாலு முல்லைப்பூ வச்சுட்டு இதே மெத்தடில் இந்த பூவை சுற்றி இது போல் கட்டி எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு முறையும் ரெண்டு முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு, அதாவது பூவை நல்லா தள்ளி தள்ளி ஒரு ஒரு செட்டு பூவையாக இது போல் கட்டிக்கோங்க. குழந்தைங்கிட்ட சொன்னீங்கன்னா அழகாக அந்த பூக்களை எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. நம்மளும் நிமிஷத்தில் இதை கட்டி முடிச்சிடலாம். நீங்கள் எவ்வளோ பூ வச்சுருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் கட்டி எடுத்துக்கோங்க. எல்லா பூவையும் கட்டி முடித்த பிறகு இந்த மாதிரி அந்த பூக்களை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம செட்டாக எடுத்துருக்கிற அந்த பூக்களை தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த பூ எல்லாமும் ஒன்றா அட்டாச் ஆகிருக்கு. அதுக்காக தான் நம்ம இது போல் கட்டி முடித்தோம். இப்போ எல்லா பூக்களையும் இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் செய்கிற இந்த பூ மெத்தடுக்கு நீங்கள் ரோஜா இதழ்கள் இருந்தாலும் பயன்படுத்தலாம். டிசம்பர் பூக்கு பதிலாக கனகாமரம் இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ரெண்டு பூக்கள் சேர்ந்து கட்டும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு கடைகளில் கூட கிடைக்காது. நீங்கள் இதை உங்கள் கையால் நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லா பூவையும் நான் இந்த மாதிரி கட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நல்லா பூ கட்டுற நூலை ஒரு பெரிய ஊசியில் கோர்த்துருக்கேன். அந்த நூலோட முனையை, அதாவது கடைசி முனையை நல்லா டைட்டாக ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த நீளத்துக்கு பூ கட்ட போகிறீங்களோ அந்த அளவை விட கொஞ்சம் நீளமாக நூல் எடுத்துக்கோங்க. இந்த ஊசியில் நூல் இருக்கிற அந்த பகுதியை அப்படியே உருளைக்கிழங்குல குத்தி விட்டுக்கோங்க. அந்த ஊசியோட முனை மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ஊசியோட முனையில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பூக்களை ஒன்று ஒன்றா பேட்ச் பேட்சாக இது போல் குத்தி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக எல்லா பூவையும் குத்திடலாங்க. ரொம்ப கடகடன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த பூக்கள் எல்லாத்தையும் நம்ம பின்னாடி இருக்கிற அந்த முடிச்சு வரையும் தள்ளி விட்டுக்கலாம். இதே போல் நம்ம ரிப்பீட்டாக எல்லா பூக்களையும் அந்த ஊசியில் கோர்த்து எடுக்க போகிறோம். சாதாரணமாக கையிலலாம் கோர்த்தோன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பிடிச்சு பிடிச்சு கோக்குறதா இருக்கும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கோட சப்போர்ட்டில் செய்கிறதுனால ரொம்ப சுலபமாக நம்ம எவ்வளோ பூ இருந்தாலும் கோத்துடலாங்க. நான் வீடியோவில் சொன்ன மாதிரி முன்னாடியே நீங்கள் அந்த பூக்களை சும்மா ஓட விட்டு கட்டிட்டு இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த பூக்களை நீங்கள் தனித்தனியாக கட்டுறதை விட இந்த மாதிரி கட்டும்போது குறைவான நேரத்தில் நிறைய பூவை கட்டிடலாம். இது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே இது சூப்பராக இருக்கும். வச்சுட்டு போகும்போது டிசம்பர் பூவெல்லாம் தனியாக வைக்கும்போது ஒரு சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்குங்க. அடுத்த டிப்பு, மழைக்காலத்தில் பாத்ரூமோட கதவு ஒழுங்காக லாக் ஆகாது. சில நேரம் கதவை நம்ம தூக்கி தூக்கி லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் இந்த கதவோட ஜாயின் பண்ணி இருக்கிற அந்த ஸ்க்ரூ நமக்கு துரு பிடிச்ச மாதிரி ஆகும். இதனால இந்த கதவு ஒழுங்காக மூட முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மழை தண்ணி பட்டு பட்டு, அப்படி இல்லைன்னா நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற அந்த தண்ணி அப்படியே காயாமல் இருந்து இருந்து அந்த இடத்துல துரு மாதிரி சேர்ந்துருக்குங்க. மழைக்காலம் குளிர்காலத்துலலாம் நீங்கள் இந்த மாதிரி விட்டுட்டிங்கன்னா கதவை நம்ம மூடவே முடியாது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்கிற அந்த ஜாயிண்ட் பகுதியில் நல்லா மெழுகுவர்த்தியை பூசி விட்டுக்கோங்க. இதில் எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணோன்னா எண்ணெய் வடிஞ்சு நமக்கு பாத்ரூமில் வழுக்கிற மாதிரி இருக்கும். இது போல் மெழுகுவர்த்தியை பூசி விடும்போது இது நல்லா ஒரு லேயர் மாதிரி இருக்குங்க. இதனால அந்த இடத்துல நமக்கு துரு பிடிக்காது. இதனால கதவை நம்ம தூக்கி தூக்கி மூடணுங்கிற அவசியம் இருக்காது.
மழை காலத்தில் நம்ம உப்புலாம் கொட்டி வச்சோன்னா இந்த விஷயம் மறக்காமல் செய்யுங்க. குளிர்காலம் மழைக்காலத்தில் உப்பு ரொம்ப சீக்கிரமாக நீர்த்து போன மாதிரி ஆகும். இதை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க நல்லா ஃப்ரெஷ்ஷான வரமிளகாயை உள்ளே போட்டுக்கோங்க. அதாவது உப்பு ஜாடியோட அடிப்பகுதியில் போட்டுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொட்டுற உப்பை மேலே கொட்டிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது இந்த உப்பில் ஏதாவது நீர்த்தன்மை இருந்ததுன்னா அந்த மிளகாய் நல்லா உறிஞ்சுக்கோங்க. இதனால உப்பு நீர்த்து போகாமல் இருக்கும். மறு உப்பு குறைஞ்சி மிளகா தெரியும் போது அந்த மிளகாவை மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான புது மிளகா போட்டுட்டு மறுபடியும் உப்பு கொட்டி இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு வேஸ்டான மூடியோடு இருக்கிற மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த மாதிரி டப்பா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த டப்பாவில் நம்ம தக்காளியெல்லாம் கட் பண்ணோன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டை கட் பண்ணி தூக்கி போட்டுருவோம். அதாவது காம்பு பகுதியை கட் பண்ணி தூர போடுவோம். அந்த காம்பு பகுதியை எடுத்திருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட இருக்க வேஸ்ட்டான வாழைப்பழ தோல் எடுத்திருக்கேன். இந்த தோல், இந்த தக்காளி பழத்தோட அந்த காம்பு பகுதி, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சர்க்கரை நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த டப்பாவோட மூடியில் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி அங்கங்கே குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டு விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மூடியை ஃபுல்லுமே இது மாதிரி நிறையா ஓட்டை போடலாம். நான் இந்த அளவு ஓட்டை தான் போட்டிருக்கேன். ஓட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கக்கூடாது, மீடியமான அளவில் போட்டு விட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்க்கலாம். நம்ம கிச்சன் என்னதான் க்ளீனாக இருந்தாலும் மழைக்காலம் குளிர்காலத்தில் சின்ன சின்னதாக கொசுக்கள் அங்கங்கே பறந்துட்டுருக்கோம். குறிப்பாக நம்ம காய்கறிலாம் கட் பண்ணி வைக்கிற இடத்துல, பழங்கள் வச்சுருக்கிற இடத்துல, நம்ம சமையல் பண்ணி வச்சுருக்கிற அந்த சமையல் பாத்திரம் பக்கத்துலலாம் இந்த கொசுக்கள் பறந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு டப்பாவை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் கிச்சனில் ஒரு மூலையில் வச்சுட்டீங்க, அந்த கொசுக்கள் இந்த டப்பாக்குள்ளேயே விழுந்துருங்க. இது ஒரு ட்ராப் மாதிரி வேலை செய்யும். இதனால அங்கங்கே அந்த கொசுக்கள் பறக்காது. நம்ம வீட்டில் கண்ணாடி பாட்டிலில் காஃபி பொடி, ஊறுகாலாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கிற கண்ணாடி பாட்டிலோட மூடி நமக்கு டைட்டாக மூடிடுச்சுன்னா இதை திறக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எப்பயுமே இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மூடியில் இந்த பொருளை மாட்டி விடுங்க. இதனால இந்த மூடி எவ்வளோ டைட்டாக மூடி இருந்தாலும் ஈஸியாக திறக்க வரும். இந்த ரப்பர் பேண்டோட சப்போர்ட்டில், அதாவது அந்த கிரிப்னஸில் நம்ம திறக்கும் போது ஈஸியாக திறந்துடலாம். இது காஃபி பொடிங்கிறதுனால வழக்கத்தை விட நான் டைட்டாகவே மூடி வைப்பேன். இதனால இது திறக்கும் போது சிரமமாக இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரப்பர் பேண்ட் போட்டு செய்யும்போது ஈஸியாக இதை திறந்துடலாம். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.